போதைப்பொருள் வர்த்தகர்கள் அரசியல்வாதிகளுக்கு உதவி செய்தார்கள். அரசியல்வாதிகள் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு உதவி செய்தார்கள். போதைப்பொருளுக்கு எதிராக அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கது. போதைப்பொருள் தொடர்பான வழக்கை விரைவாக நிறைவு செய்து அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்கா தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் அவர் தலைமையிலான அரசாங்கத்திற்கு மக்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பு உள்ளது. ஜனாதிபதி சீனாவுடன் இணக்கமாக செயல்படுவது சிறந்தது. சீனாவின் கம்யூனிஸ்ட் கொள்கைக்கு அமைவாக அடிப்படை நிர்வாக கட்டமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அரசாங்கம் சிறந்த முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் எதிர்க்கட்சிகள் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை அரசாங்கத்திற்கு எதிராக முன்வைப்பதை அவதானிக்க முடிகின்றது. குறுகிய அரசியல் கொள்கையுடன் அனைத்து விடயங்களையும் விமர்சிக்க முடியாது. எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஏன் ஒன்றிணைய வேண்டும்? அவ்வாறு ஒன்றிணைந்து எதனை சாதிக்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. அவ்வாறு ஒன்றிணைந்தவுடன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து எந்தவித திட்டமும் கிடையாது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி உட்பட எதிர்க்கட்சிகள் பலவீனம் அடைந்துள்ளன. தேசிய மக்கள் சக்தி பலமடைந்துள்ளது. இதுவே உண்மை. போதைப்பொருள் பிரச்சினை நாட்டுக்கு சாபமாகவே காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் போதைப்பொருள் வர்த்தகர்கள் அரசியல்வாதிகளுக்கு உதவி செய்தார்கள். அரசியல்வாதிகள் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு உதவி செய்தார்கள். போதைப்பொருளுக்கு எதிராக அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கது. போதைப்பொருள் வர்த்தகர்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய தரப்பினரை கைது செய்து அவர்களுக்கு எதிராக வழக்குகளை விரைவாக நிறைவு செய்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். சமூக கட்டமைப்பில் இருந்து அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என எஸ் பி திசாநாயக்கா தெரிவித்தார்.